கேரளா ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் கடலைக்கறி appam, idiyappam, puttu கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு அரை கப் கடலையை 7-8 மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். இப்போது இதை நம்ம தண்ணி வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போது 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். 3 மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மூடி போட்டு நம்ம இப்போது வேக வைக்க போகிறோம். இந்த கடலைக்கறி புட்டு, idiyappam, அப்பம் கூட அட்டகாசமாக இருக்கும். ஒரு விசில் வந்ததும் சிம்மில் 15 நிமிஷம் இல்லைன்னா 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். ஏற்கனவே நம்ம சேனலில் கடலைக்கறி புட்டு ரெசிபி போட்டுருக்குறோம். அது தேங்காய் பால் ஊற்றி பண்ணியிருப்போம். பல டைப்பில் நம்ம கடலைக்கறி பண்ணலாம். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஜாதிபத்திரி, அப்புறம் அன்னாச்சி பூவில் பாதியிலையும் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக தேங்காய் துருவல் வறுக்க போகிறோம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறோம். இது கைவிடாமல் கிளறி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு தர்றதே இந்த மசாலா தான். இதை வறுத்தரைச்சி பண்ணுறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு. இது கூட நம்ம மசாலா பொடியெல்லாம் இப்போ சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டில் கிளறி விட்டால் போதும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயேவும் நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு அதெல்லாம் இருக்குல்லையா, அதையும் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடலை வேக வச்சுட்டு மசாலா ரெடி பண்ணிட்டோன்னா ரொம்ப சீக்கிரமாகவே சூப்பரான டேஸ்ட்டில் கடலைக்கறி ரெடி பண்ணிடலாம். இப்போது கடலை நல்லா வெந்துருச்சு. நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே குக்கரில் தான் நம்ம ஈஸியாக பண்ண போகிறோம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இப்போ இது கூட சேர்த்துடலாம். அரை கப் கடலைக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்குறோம். இந்த திக்னஸே நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கடலையில் உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இதில் நம்ம எண்ணெயே யூஸ் பண்ணல, தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ஏற்கனவே வறுத்தரைச்சி தான் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி கொதித்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணிது சேர்த்துருக்குறோம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதும் இது கூட 2 வத்தல் கிள்ளி போட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட ரெகுலர் மெனுவில் வந்துடும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தாளிப்பை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலைக்கறி கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் கேரளா ஸ்டைல் கடலைக்கறி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் யூஸ் பண்ணாத கடலைக்கறியும் தேங்காய் பால் ஊற்றின கடலைக்கறியும் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. நான் லிங்க்கில் தரேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த சூப்பர் டேஸ்ட்டான கடலைக்கறிக்கு திணை ஆப்பம் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் ஆப்பம், idiyappam, puttu வீடியோலாம் போட்டிருக்கிறோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.